தாலந்துகளின் உவமை, The Parable of the Talents என்பது இயேசு கிறிஸ்து கூறிய ஒரு சிறு கதையாகும். இது கடவுள் ஒவ்வொருவருக்கும் வழங்கியுள்ள திறமைகளை சரியான முறையில் பயன்படுத்தி வளர்க்க வேண்டும் என்ற செய்தியை உணர்த்துகிறது. இந்த உவமையில் ஒரு முதலாளி தன் வேலைக்காரர்களிடம் தாலந்துகள் பழங்கால பணம் கொடுத்து திரும்பி வரும்போது அவற்றை வளர்த்து வரச் சொல்கிறார். திறமையாக செயல்பட்டவர்கள் மேலும் சில திறமைகளை பெற்றனர். திறமையின்றி பணத்தை புதைத்தவர்கள் தண்டிக்கப்பட்டனர். உவமையின் சுருக்கம்: முதலாளி கடவுளை பிரதிபலிக்கிறார். வேலைக்காரர்கள் மனிதர்களை பிரதிபலிக்கின்றனர். தாலந்து கடவுள் ஒவ்வொரு மனிதருக்கும் அளிக்கும் திறமைகள், ஆற்றல்கள் அல்லது செல்வங்கள். கதையின் முக்கிய செய்திகள்: திறமைகளை வளர்த்தல். ஒவ்வொருவரும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட திறமைகளை வீணாக்காமல் அவற்றை சரியான முறையில் பயன்படுத்தி வளர்க்க வேண்டும். பயன்படுத்துதல். திறமைகளை செயல்படுத்துபவர்களுக்கு மேலும் பல திறமைகளும் வாய்ப்புகளும் வழங்கப்படும். பயன்படுத்தாமை. திறமைகளை வளர்க்காமல் அவற்றை புதைத்து வைத்தவர்கள் கிடைத்தவற்றையும் இழக்க நேரிடும். மத்தேயு 25இல் இடம்பெற்றுள்ள உவமை. இந்த கதை மத்தேயு நற்செய்தி 25இல் கூறப்பட்டுள்ளது. இந்த உவமை குருக்கள், போதகர்கள், சீடர்கள் போன்ற இயேசுவின் ஊழியக்காரர்களுக்கு கற்பிப்பதாக நம்பப்படுகிறது.